இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே 40க்கும் மேற்பட்டோரை தெருநாய்கள் கடித்த நிலையில் காயமடைந்தோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் செந்தில் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். செந்தில், வணக்கம். விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே 40க்கும் மேற்பட்டோரை தெருநாய்கள் கடித்திருக்கிறது. இது குறித்த முழு விவரங்கள்.
நிச்சயமாக நவீனா, அதாவது விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே உள்ள கூமாப்பட்டி பகுதியில் கடந்த 2 தினங்களாக வெறிநாய் ஒன்று சுமார் 40க்கும் மேற்பட்டோரை கடித்து வத்திராயிருப்பு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்றைய தினம் பணிக்கு சென்ற பெண் ஒருவரை வெறிநாய் வந்து கடித்து குதறும் காட்சியானது சிசிடிவி காட்சியானது தற்போது வெளியாகியுள்ளது. இந்த நிலை இன்று அதிகாலை அதே பகுதியைச் சேர்ந்த பசுமாடு ஒன்றும் மற்றும் கன்றுக்குட்டி இரண்டையும் அந்த வெறிநாய் கடித்து குதறியுள்ளது. இந்த நிலையில் அந்த பகுதியைச் சேர்ந்த மாட்டின் உரிமையாளர்கள் வந்து தற்போது இன்று காலை கூமாப்பட்டி பேருந்து நிலையம் முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுவரை பேரூராட்சி நிர்வாகம் வந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் பலமுறை இந்த வெறிநாயை கட்டுப்படுத்த கோரி பேரூராட்சி அலுவலகத்தில் முறையிட்டும் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அந்த பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் இதற்கு பயந்து தங்களது குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பவில்லை என்றும் பெற்றோர்கள் வந்து இன்று கூறுகின்றனர். இந்த நிலையில் தொடர்ந்து அதிகாரிகள் வந்து இந்த வெறிநாயை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் இல்லை அந்த நாயை எங்கே வேறு எங்காவது கொண்டு செல்ல வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். பொதுமக்கள் வெளியில் செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுள்ளதால் ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவரும் கையில் கம்புடன் செல்லக்கூடிய ஒரு காட்சியும் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி செந்தில்.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.